எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Sundara Veattai YouTube சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பாவை முப்பது பாசுரங்களை கொண்ட ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையில் முதல் பதினைந்து பாசுரங்களில் நம்ம இதுவரையும் கேள்விப்படாத சில அரிய தகவல்கள். திருப்பாவை ஆராய்ச்சி பார்த்தோம்னாலே அவ்வளவு வாழ்வியல் விழுமியங்கள் அதில் கொட்டி கிடக்குது, அறிவியல் சிந்தனைகள் இருக்குது, நிறைய வேத விளக்கங்கள் இருக்குதுங்கிறாங்க. அப்பேற்பட்ட திருப்பாவையில் முதல் பதினைந்து பாசுரங்களில் இதுவரை நம்ம கேள்விப்படாத சில கருத்துக்களை எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறலாம். அதாவது இந்த திருப்பாவை பார்த்தோம் அப்படின்னா ஐந்து கொடிக்கொரு சந்ததியாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் பாடியது தான். இந்த திருப்பாவையை பற்றி நிறைய புஸ்தகங்கள் எல்லாமே வந்திருக்குது. அதில் குறிப்பாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாமி அவர்கள் விகடன் பிரசுரம் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த நூல் வந்து மிகவும் சிறப்பான ஒரு நூல். இதுக்கு சுவாமி அவர்களுடைய உரை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தத்துவங்களை பொதிந்து வைத்திருக்கக்கூடியதா ஒரு பாசுரத்துக்கே நாலஞ்சு பக்கம் விளக்கங்கள் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து என்னென்ன சாராம்சம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆண்டாளுடைய பாடல்களை பள்ளமடை அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளமடைனா என்ன? இயற்கையாக இருக்கிறது. இப்போ நாயகன் நாயகி பாவத்தில் சில ஆழ்வார்கள், திருமங்கை ஆழ்வார் போன்றவர்கள் தன்னை நாயகியாகவும் பெருமாளை வந்து நாயகனாகவும் பாவித்து பாடுவாங்க. ஆனால் ஆண்டாள் வந்து இயற்கையிலேயே ஒரு பெண், அதனால இயற்கையாகவே அவளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாவத்தை தான் பாடியிருக்காங்க. இதைத்தான் பள்ளமடை அப்படின்னு சொல்றாங்க. பகவானுடைய அனுபவ விரும்பிகள் தான் ஆழ்வார்கள். பகவானுடைய நண்பை விரும்பி வந்து பெரியாழ்வார். அதனாலதான் பல்லாண்டு பல்லாண்டு என்று பெருமாளுக்கே வாழ்த்து பாடினாரு. பக்தர்களுடைய நலன் விரும்பி ஆண்டாள். பக்தர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சவ தான் ஆண்டாள். அதனாலதான் அவளைய லோகா பிராட்டி, நம்முடைய அம்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். அறியாமையிலிருந்து துயில் எழுப்பியவள் ஆண்டாள். அயோனிஜை அப்படிங்கிற வகையில மனித கர்ப்பத்துல இருந்து பிறக்காத ஒரு தன்மையில தான் பூதேவியோடைய அவதாரமாக இருப்பவர்கள் தான் ஆண்டாள் நாச்சியார். மன்மதனுக்கே எச்சரிக்கையை விடுக்கிறாங்க ஆண்டாள் அவங்களோட பாசுரத்துல. சமத்துவ உணர்வோட இந்த பாடலை கேட்போர நேரிழையீர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. என்னை விட நீங்க உயர்ந்தவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை, நேரிழையீர் அப்படின்னு ஒரு சமத்துவ உணர்வோடு இந்த பாசுரத்தை கேட்பவர்களை எல்லாமே அழைத்து கொண்டிருக்கிறார் ஆண்டாள். நீராட போதுவீர் போதுமினோ அப்படின்னு சொல்றாங்களே, யாரையுமே அவங்க ஃபோர்ஸ் பண்ணலை. கட்டாயமா நீங்க வரணும், மார்கழி நோன்பு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லலை. நீராட போதுவீர் போதுமினோ, விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க அப்படின்னு அவ்வளவு நேர்மையா ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடியிருக்காங்க. நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா அப்படின்னு இறைவனை பாடுகிறார்கள். இறைவனுக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு. அதைத்தான் நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமமாக பாடினாரு. அதைத்தான் ஆண்டாள் நாமமாயிரம் ஏத்த நின்ற நாராயணா அப்படின்னு சொல்றாங்க.
கண்ணன் வந்து வாமன அவதாரம் எடுத்தப்போ இந்திரனோட பேராசையால குறுகினார் அப்படின்னும், பிரகலாதனோட பேரனான மகாபலியின் தானத்தால உயர்ந்தார் அப்படின்னும், மகாபலிக்கு தன்னோட திருவடி மூலம் பாதாள லோகத்தையே வரமளித்தார் அப்படின்னும் புதியதொரு விளக்கத்தை இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாமன அவதாரம் எடுத்த திருவிக்கிரமனை உத்தமன் அப்படின்னு ஆண்டாள் புகழ்கிறார்களே, ஏன் தெரியுமா? காரணம், அனைவருக்கும் நலம் பயத்தவன் இறைவன் அப்படிங்கிறதுனாலதான். அவரு இந்த மூன்றடி மண் கேட்டு உலகத்தையே அலைந்த பொழுது மகாபலிக்கு கூட பாதாள லோகத்தையே தந்து வரமளித்தார். அதனாலதான் பகைவருக்கு கூட நன்மை செய்யக்கூடியவர் பகவான் அப்படிங்கிறதுனால உத்தமன் அப்படின்னு ஆண்டாள் புகழ்கிறார். தன்னோட தந்தையான பெரியாழ்வார் பல்லாண்டு பாடியது போலவே ஓங்கி உலகளந்த உத்தமனுக்கும் பேர் பாடி என்று பெருமாளை வாழ்த்தி பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். செய்கொள் செந்நெல்லுயர் திருவன் வண்டூர் அப்படின்னு நம்மாழ்வார் பாசுரத்துல இருக்கிறது போலவே ஆண்டாளும் ஓங்கி உலகளந்த பாசுரத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகல அப்படின்னு சொல்லி இந்த தேசம் செழிப்பாக வாழணும் அப்படின்னு பாடினாங்க. பள்ளச்செருவில் கயலுகல அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாடினது போலவே ஆண்டாளுடைய மூன்றாவது பாசுரத்திலையுமே இந்த சாராம்சம் இருக்குது. ஆழ்வார்களோட சாயல் ஆண்டாளுடைய திருப்பாவை மூன்றாவது பாசுரத்துல அதிகமாகவே காணப்படுது. பசுக்களை ஆச்சாரியர்களோடும் கண்ணனை வள்ளலாகவும் உவமிக்கிறாள் நாச்சியார் ஆண்டாள். ஏன்னா பசுக்கள் வந்து ஆச்சாரியர்களோட தன்மை, அவங்கள்ட்ட வந்து இந்த பசு போன்ற ஒரு தன்மை இருக்குது. கண்ணனை வந்து வள்ளல் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் ஆழி மலைக்கென ஒன்று நீ கைகரவேல், எதையுமே மறைச்சு வச்சிடாம எல்லா மலையும் கொடுத்துரு அப்படின்னு பாருங்க. அடுத்த பாசுரம் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னும் நிறைய விஞ்ஞானிகளுக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த பாசுரம் இருந்துச்சாம். ஆண்டாளே வருணனை சகோதரனாக நினைத்து மழையை மறைக்காமல் பெய்யச் சொல்லி கடலுள் புகுந்து மொண்டுகொள் என்று நீர் எடுக்க வழியையும் கற்றுத்தருகிறார். மழை வேணும், அந்த மழை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு வருணனை தன்னுடைய சகோதரனாவே நினைச்சுக்கிட்டு அவருக்கே ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறாங்க ஆண்டாள். அதாவது ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி அப்படின்னு சொல்றாங்க. தோள் கண்டார் தோளே கண்டார் அப்படின்னு கம்பர் சொன்னது போல சுந்தர தோளுடையானை பாற்கடல் கடைந்த போது மந்தார மலையையே தூக்கி வந்த பாலியம் தோளுடை பத்மநாபன் அப்படின்னு இறைவனுடைய தோள் வலிமையை இங்க ஆண்டாள் பாடுறாங்க. திருமால் உந்தியில இருந்து பிரம்மன் தோன்றியதும் படைப்புகள் உருவான பின் தனக்கு வேலை வந்துவிடும் என்று எண்ணிய சுதர்சன சக்கரம் மின்னியதாம். பெரியாழ்வார் சங்கிற்கு பல்லாண்டு பாடியது போலவே பாஞ்சஜன்யம் நின்று அதிர்ந்ததை ஆண்டாளும் தன் நான்காவது பாசுரத்துல பாடியிருக்காங்க. நம்மாழ்வார் வாலிமலை என்று வில்லை கூறினார். ஆண்டாள் சரமழை என்று ராமனின் அம்புகளை புகழ்கிறார். கருணை மழை பொழியும் பொருளிலே ஆண்டாள் மழை வேண்டுகிறார்.
வசுதேவருக்கு மகனாக பிறந்து நந்தகோபருக்கு மகனாக செல்லும் போதே பல்வேறு மாயங்களை செய்த மாயன் கண்ணன். அதனால்தான் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை அப்படின்னு பாடுறாங்க. கம்சனுக்கு பயந்தோர் கண்ணனை யமுனை துறைவன் என்றே அழைப்பார்களாம். அதனால்தான் ஆண்டாளும் இந்த ஐந்தாவது பாசுரத்திலே யமுனை துறைவன் என்கிறார். ஏன்னா கண்ணனுக்கு பயந்தவர்கள் எல்லாருமே வந்து கண்ணன் மீது எல்லாரும் அன்பாக இருப்பாங்க. கம்சனுக்கு பயந்தவங்க எல்லாருமே கண்ணன்னு சொல்லிட்டோம்னா எங்க அவனை வந்து காட்டி கொடுத்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம். அதனால யமுனை துறைவன் அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாத்துக்கும் பெட் நேம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி யமுனை துறைவன் அப்படின்னு சொல்றாங்களாம். பிரச்சனை பிரஜாபதிங்கிறவங்களுக்கு சுதபஸ் அப்படின்னு முற்பிறவியில வசுதேவர் தேவகி கேட்ட வரத்தினாலேயே பிரச்சனை கற்பராகவும் அதிதி கசியபருக்கு வாமனனாகவும் கண்ணனாகவும் மூன்று பிறவிகளிலும் மகனாக தோன்றினார் திருமால். எவ்வளவு பெரிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. பிரச்சனை பிரஜாபதி இவங்க வந்து ஆஹ் முற்பிறவியில கேட்டிருக்காங்க வரம். அதற்கு ஏற்பதான் வசுதேவர் தேவகி அப்படி அவங்க அவதாரம் பண்ணும்போதும் அதிதி கஷ்யபராக அவர்கள் வரும்போதும் பகவான் வந்து மூன்று தலைமுறைகளாக அவர்களுக்கு குழந்தையாகவே வந்து மூன்று வகையாக அவதாரம் செய்கிறார். வாமனனாக வாராரு, கண்ணனாகவும் வாராரு. இப்படி பெருமாளையே தன்னுடைய பிள்ளையாக பெற்றது எவ்வளவு பெரிய பாக்கியமாக இருந்திருக்கும். யசோதையால கட்டி போடப்பட்ட தாமோதரன் நம் அன்பிற்கும் கட்டுப்படுவான். அதனாலதான் தாமோதரன் கட்டுண்டவன் அப்படின்னு பெருமாளுக்கு ஒரு நாமம் இருக்குது. திரௌபதை தீட்டின் போது கூட அபயம் அப்படின்னு அழைத்ததும் கண்ணன் வந்து காத்தானே. எப்பேற்பட்ட நிலையிலும் அவனை நாம் வணங்கலாம். நாம் வழிபாடு செய்ய தகுதியற்றவர் என்று எண்ண வேண்டாம். இறைவனை எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருந்தாலே போதும். திரௌபதை வந்து துவாரகாபுரி வாசான்னு கூப்பிட்டா கூட வர்றதுக்கு நேரமாயிரும்னு ஹிருதயமல வாசா அப்படின்னு சொன்னாங்களாம். அவர்களுடைய இதயத்தில் இருந்து அந்த கிருஷ்ணன் வந்து அவர்களை காத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இந்த நேரத்துல வழிபடலாமா, இந்த நேரத்துல பெருமாளை சேவிக்கலாமா அப்படிங்கிற தயக்கம் இல்லாமல் நாம் எப்பவுமே அவனை நினைச்சோம்னா கண்டிப்பா நமக்கு அபயம் தருவான். பெருமாளுக்கு ஆகாத பூவே இல்லை அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு. எல்லாமே அவருக்கு உகந்ததுதான். மனம், உடல், வாக்கு இந்த மூன்றும் இணைந்த நிலையில நாம் பகவானை சிந்திக்க வேண்டும். புள்ளரையன் என்றால் கருட வாகன பெருமாள் என்று பொருள். திருமால் கருடனிடம் நீ எனக்கு வாகனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா கருடருக்கு ஒரு இது வந்துடக்கூடாது இல்லையா, ஒரு அகங்காரம் வந்துடக்கூடாது இல்லையா. உடனே சொல்றாரு, நீ எனக்கு கீழே எனக்கு வாகனமா இருக்கணும்னு. கருடன் எப்பேற்பட்டவர், பகவானை விட அவனுடைய அடியார்கள் கூடுதல் சிறப்பு பெற்றவர்களாயிற்றே. அதனால கருடன் சொன்னாராம், திருமாலே நான் உங்களுக்கு மேலே இருக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டாராம். அதனாலதான் கருடனை வாகனமாகவும் வச்சிருக்காரு, கருட கொடியாகவும் தனக்கு மேலேயே வச்சிருக்காரு. அதனாலதான் ஆழ்வார்களுக்கும் அடியவர்களுக்கும் பெருமாளை விட கூடுதல் சிறப்பு உண்டு. கடவுள் வந்து காரணம், கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சம் வந்து விளைவு, அதுதான் எஃபெக்ட். பிரகிருதி தாயின் கருப்பையில விதையை இடும் தந்தை நான் அப்படின்னு பகவத்கீதையில கண்ண பரமாத்மாவை சொல்லியிருக்காரு. அதனால்தான் ஆண்டாள் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை அப்படின்னு பெருமாளை பாடுறா.
கம்சன், ராவணன், இரண்யகசிபு இவர்களும் இறைவனுக்கு எதிரியாகி அவனால் அழிக்கப்பட்டு முக்தியடைந்த பக்தர்களே. அதாவது எப்படி வசுதேவர், தேவகி, அதிதி, கஷ்யபருக்கு எல்லாமே பெருமாள் வந்து புத்திரனாக தோன்றி அவர்களை சிறப்படைய செய்தாரோ அதுபோல அசுரர்களையும் கம்சனாகட்டும் ராவணனாகட்டும் இரண்யகசிபுவாகட்டும் இவர்களை வந்து அழித்து சம்ஹாரம் பண்ணி அவர்களுக்கும் இறைவன் அருள் செய்திருக்கிறான். அதனால்தான் ஆண்டாள் உத்தமன் அப்படின்னு பாடுனான்னு பார்த்தோம். ஹரி என்றால் சம்ஹரி என்று அர்த்தம். அசுரர்களை சம்ஹரிப்பவன் பெருமாள். நம்மளும் ஹரி ஹரின்னு பெருமாளுடைய நாமத்தை சொல்லிகிட்டே இருந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தீமைகளை எல்லாமே அவன் சம்ஹரிப்பான். பகவானை வணங்க ஒரு பெண்ணை துயில் எழுப்பச் சொல்லும் போது அவளை பேய் பெண்ணே என்று குறைத்து அழைத்து பின் அதே பாசுரத்தில் நாயக பெண்பிள்ளாய் என்று மிகுத்தும் பாடியுள்ளார் ஆண்டாள். அதாவது கிருஷ்ண பிரேமையில பேய்த்தனம் கொண்டவள் நீ, ஆனா பக்தியில நீ நாயக பெண்பிள்ளாய், நீதான் தலைவி அப்படின்னு அவளை பாடி மனமகிழச் செய்கிறார். எப்படி ஒரு தோழிகளிடம் கூட எப்படி பேச வேண்டும்னு ஆண்டாள் எவ்வளவு சூசகமா இதெல்லாம் கையாண்டிருக்காங்க. பகாசுரனையும் கேசியையும் வாயை பிளந்தும் அழித்தும் சதியை முறியடித்தவன் சாணூரன் முஷ்டிகன் என்ற மல்லர்களை வென்ற வீரமுடையவன் கிருஷ்ணன். அயர்வரும் அமரர்கள் அதிபதி, மனுஷர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ என்று நம்மாழ்வார் பாடினார். அதை போலவே ஆண்டாளும் தேவாதி தேவன் என்று நாராயணனை சொல்கிறார். கிருஷ்ணனுக்கு விருப்பமுடைய பெண்ணை கோதுகலமுடைய பாவாய் என்று அழைத்து அவளின் சிபாரிசு மூலம் கண்ணனை சந்தித்து அடியார்க்கும் அடியவரான பண்பினை எடுத்துரைக்கிறாள் கோதை. பிறர்க்காக வருந்தும் நற்குணம் பரமனிடம் எங்கும் எப்போதும் இருப்பதாகும். எம்பெருமானின் திருமாளிகையை நம்மாழ்வார் துவளில் மாமணி மாடமோங்கும் துளைவில்லி மங்கலம் என்று வர்ணித்தார். ஆண்டாள் நாச்சியார் தூமணி மாடம் என்கிறார். படுத்த பைநாகனை பள்ளி கொண்டான் என்று பகவான் துயிலுறுவதை பெரியாழ்வார் குறிப்பிட அவர் திருமகள் ஆண்டாள் துயிலணை மேல் கண் வளரும் என்று பகவத் அடியார் துயிலுறுவதை பாடினார். மரியாதை பன்மையிலே மாமான் மகளே என்று தோழியை அழைக்கிறாள். அவள் கதவை திறக்காத காரணத்தினால் கோபத்துடன் மாமீர் அவளை எழுப்பீரோ என்று தன் அத்தையிடம் கேட்பது போல் பாடுகிறாள். கோபத்தின் உச்சத்தில் உன் மகள்தான் ஊமையோ செவிடோ அனந்தலோ மந்திரப்பட்டாளோ என்றெல்லாம் வார்த்தை சரத்தை தொடுக்கிறார் நாச்சியார். ராமாயணத்திலே அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கியது போல கண்ணனும் கோவர்த்தன மலையை தூக்கினான் என்று உரையாசிரியர்கள் கூறுகிறார்கள். சொர்க்கம் கூட வேண்டாம், ராமநாமத்தை கூறிக்கொண்டு புவியிலேயே இருந்தால் போதும் என்று சிரஞ்சீவியாக வாழும் அனுமனைப் போல பகவானை அனுபவிக்க விரும்புபவருக்கு சொர்க்கம் ஒரு பொருட்டே கிடையாது. அந்த கண்ணன் தான் சொர்க்கம். செஞ்சோற்று கடன் தீர்த்த கும்பகர்ணனையும் அவன் துயில் தந்தானோ, தோற்ற பின்பும் துயில் தந்தானோ என்று கேட்கிறாள் ஆண்டாள். பொதுவாகவே யாராவது ரொம்ப நேரமா தூங்கிட்டே இருந்தாங்கன்னா நீ என்ன கும்பகர்ணனா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் ஆண்டாளும் பாடுறாங்க. ஒரு வழியாக சாதுரியமாக பேசி தோழியை ஓடி வந்து கதவை திறக்கச் செய்யும் உத்தி இங்க நாச்சியாரால பயன்படுத்தப்படுவதை எல்லா பாசுரங்களிலும் நாம பார்க்கிறோம்.
கண்ணனுக்கு பசுக்களின் மீதும் பசுக்களை விட கன்றுகளின் மீதும் தான் பிரியம் அதிகமாம். அதனாலதான் குழந்தைகள் கிட்ட எல்லாமே வந்து இறைவன் பேசுவார் அப்படின்னு நம்புறோம். ராவணன் ஆனாலும் கம்சன் ஆனாலும் அவனுடைய இடத்திற்கே சென்று போர் செய்த பெருமாளை செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் அப்படின்னு எவ்வளோ அழகா ஆண்டாள் பாடியிருக்காங்க. செற்றார்னா பகைவர்கள், அவர்களுடைய இடத்திற்கே சென்று செரு செய்யும், அவங்கள தேடி போய் போர் செஞ்சு கொன்றிருக்காரு. ஆமாங்க, ராவணனை இலங்கை தேடி சென்றுதான் ராமபிரான் அங்கு போர் தொடுத்து போர் தர்மத்தின்படி நிராயுதபாணியாக நின்ற போது இன்று போய் நாளை வான்னு ஒரு வாய்ப்பையும் கொடுத்து தான் சம்ஹாரம் பண்ணியிருக்காரு. கம்சனையும் அப்படித்தான் தேடி சென்றுதான் அங்கு செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்தவன் நம்முடைய மாயவன். இலக்குமணன் என்னுடைய வெளியில் நிற்கும் பிராணன் என்று ராமபிரானால் பாராட்ட பெற்றவர். அந்த அளவுக்கு சகோதர பாசத்திற்கு பெயர் போனவராக இலக்குமணன் ராம அவதாரத்திலே இருந்திருக்கிறார். ராமனே சொல்லியிருக்காரு, என்னுடைய வெளியில் இருக்கும் உயிரே நீதான் அப்படின்னுனா பார்த்துக்கோங்க, எவ்வளவு சிறப்பான ஒரு சகோதரனா இருந்திருக்காரு. கண்ணன் அர்ஜுனனுக்கு வலிந்து சென்றாயினும் கீதை உபதேசம் செய்து நல்வழி காட்டியது போல ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும்ங்கிறது தான் திருப்பாவை நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு நற்கருத்து. ராமனை சரணடைந்த விபீஷணனையும் விபீஷணனின் மகள் திரிசடையையும் போல கண்ணனின் தோழனாக இருக்கக்கூடிய நற்செல்வனையும் அவனுடைய தங்கையையும் ஆண்டாள் பன்னிரெண்டாவது பாசுரத்திலே பாடுகிறாள். கனைத்திலங்கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழிய நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் என்று அந்த பாசுரத்திலே வரும். சீதையின் முன்கோபத்தால் இலக்குவனை துரத்தி ராவணனால் கடத்தப்பட்டாள். ராவணன் அனுமனை அடித்ததுமே ராமன் சினம் கொண்டான். இரண்யகசிபு பிரகலாதரை துன்புறுத்தியதுமே நரசிம்மர் தோன்றினார். பெருமாள் தன்னை பழித்தாலும் கூட பொறுத்து கொள்வார், சிரமப்பட்டு கோபத்தை வரவழைத்துக் கொள்வார். ஆனால் தன்னுடைய அடியார்களை பழித்தாலோ உடனே அவருக்கு கோபம் வந்து விடுமாம். அதனால்தான் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியான் என்று பாடுகிறார். ஆண்டாளினுடைய மனத்துக்கு இனியவன் ராமபிரான் என்று இந்த பாசுரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ராவணன் சீதையை மட்டும் கடத்தி இருக்காவிட்டால் அவன் தேவர்களுக்கும் தலைவன் என்றே கருத்தத்தக்கவன். வைகுண்டத்தில் காவலாளியாக இருந்தவனே ராவணன். அதனால்தான் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற என்று கோமான் என்று அந்த ராவணனுக்கும் கூட ஒரு சிறப்பான ஒரு மரியாதை பன்மையை ஆண்டாளின் பாசுரங்களிலே நாம் காணலாம். ராவணனை பொல்லா அரக்கன் என்று அடுத்த பாசுரத்தில் ஆண்டாள் குறிப்பிடுகிறார். ஏன் தெரியுமா? பூமி தாயையே சீதா பிராட்டியையே அவன் கடத்தி சென்றவன். பாவை நோன்பு மேற்கொள்ளும் இடத்தை பாவை களம் என்று குறிப்பிட்டார். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் என்று அந்த பாசுரத்திலே வரும். போது என்றால் மலர். மலர்களுக்கு அந்த ஒவ்வொரு பருவங்கள் உண்டு. வி, அரும்பு, மொட்டு, முகை என்றெல்லாம். அப்படி ஒரு பருவம் தான் போது. அரி என்றால் மான் என்று பொருள். போதரி கண்ணினாய் என்று ஒரு பெண்ணின் விழியை வர்ணனை செய்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணன் மோகினி அவதாரம் எடுத்த போது விழியை மட்டும் பெண் போல் மாற்றுவது சிரமமாகவே இருந்ததாம்.
மலரை தேடி வண்டுதான் வர வேண்டும் என்றாலும் மலரின் வாசம் தானே வண்டை வரவழைக்கிறது. அப்படித்தான் பகவானும் பக்தர்களும். அதாவது பகவானை தேடித்தான் நாம் செல்ல வேண்டும். ஆனால் பகவானினுடைய அந்த கருணை, அவனுடைய அந்த கொடை, அவனுடைய அந்த பாதுகாவல் எல்லா பக்தர்களையும் அவனை தேடி வரச் செய்கிறது. சுக்கிரன் காதல் கிரகம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று என்ற வரியை இன்னும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நம்முடைய கலியுக பூமியிலே தோன்றியிருப்பதற்கான விஞ்ஞான பூர்வமான பதிவுகளும் இருக்கிறது. சீதை கூட குள்ள குளிர குடைந்து நீராடியதாக ராமாயணம் பதிவு செய்துள்ளது. கள்ளம் தவிர்த்து அனைவருடனும் சேர்ந்து பகவானின் அருளை பெற வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றுதான் ஆண்டாள் நாச்சியார் எல்லா தோழிகளையும் துயில் எழுப்பி, அறியாமை எனும் துயிலில் இருந்து எழுப்பி கண்ணன் எனும் ஒளியை அடைவதற்காக அழைத்துச் செல்கிறார். கள்ளம் தவிர்த்து நாம் அனைவரும் கூடி இந்த பாவை நோன்பினை மேற்கொள்ள வேண்டும். நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்ற சுயநலம் இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஆண்டாளினுடைய பாசுரங்கள் நமக்கு இங்கு எடுத்து எம்புகின்றன. செங்கழுநீர் மலர்கள் இதழ் அவிழ்ந்து இருப்பதை, கருணைதழ் வாய்க்கூம்பி இதழ்கள் மூடி உள்ளதை பார்த்து காலை விடிந்து விட்டது என்பதை அறிந்திருந்தனர். நம்முடைய தமிழரின் மரபினை முன்னோர்கள் எப்படியெல்லாம் பொழுது புலர்ந்ததை அறிந்திருக்கின்றனர் என்பதை ஆண்டாளின் பாசுரங்கள் குறிப்பிடும். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று ஒரு அறிவியல் தத்துவங்களை எல்லாம் பொதிந்து வைத்துதான் ஆண்டாள் பாடியிருக்கிறார். சங்கு ஞானத்தின் அடையாளம், ஓங்காரமுடையது, வேத முழக்கம், நாத வடிவு. ஒளியிலிருந்து உண்டான உலகுக்கு காரணமானது சங்குதான். அது திருமாலினுடைய கைகளை அலங்கரிக்கிறது. சக்கரம் காலம் என்பதன் அடையாளம். படைப்பது, காப்பது, கலைப்பது என்ற சுழற்சியை குறிப்பது. நவகிரகங்களையும் இயக்குவது. காலமே எல்லாம். பதினாறு ஆயுதங்களை உடையது. திருமால் பச்சைமா மலைபோல் மேனி என்ற மேனியை உடையவன். திருமாலின் பக்தர்களை கிளி என்றும் அவற்றுள் கிருஷ்ணானுபவம் எளிதில் பெற்றவர்களை இளங்கிளி என்றும் ஆண்டாள் பாசுரத்தில் பாடுகிறார். பதினைந்தாவது பாசுரத்திலே எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று கேட்கிறாளே, இளங்கிளி திருமாலின் அன்பினை பெற்றவள்தான். ராமனை பிரிந்த சீதை மாசு உடைய உடம்போடு தலையிலறி வாய்ப்புறம் வெளுத்து இருந்தாள். ஆனால் கண்ணனை காணாத கோபிகையோ பசுங்கிளி போல் இருப்பதை கிண்டல் செய்வதாக இப்படி பாடினார் என்று துயில் கொண்டிருந்த தோழி நினைத்ததாகவும் விளக்கங்கள் உண்டு. ஓரானை காத்து ஓரானை கொன்று என்று திருமழிசை பிரான் பாடியது போல் வல்லானை கொன்றான் என்கிறார் ஆண்டாள். ஓர் ஆனை காத்து என்பது கஜேந்திர மோட்சம். அங்கு ஒரு முதலையால் துன்பப்பட்ட யானையின் கூக்குரலுக்கு ஏற்ப திருமால் வந்து அதுக்கு அருள் புரிந்தார். ஓரானை கொன்று என்பது கிருஷ்ண அவதாரத்திலே குவலயாபீடம் என்ற அந்த யானையை அழித்தது. இதைத்தான் ஓரானை காத்து ஓரானை கொன்று என்று திருமழிசை பிரான் பாடினார். ஆண்டாளும் வல்லானை கொன்றான் என்கிறார்.
பிறரிடம் கொடுஞ்சொல் கூடாது என்பதை சில் என்று அலையேன்மின் என்றும், மரியாதையாக பேச வேண்டும் என்பதை நங்கை மீர் போதர்கின்றேன் என்றும், பிறர் தப்பையும் நம்முடையதாக கொள்ளுவதே லட்சணம் என்பதை நானேதான் ஆயிடுக என்றும் வாழ்வியல் விழுமியங்களையெல்லாம் நாச்சியாரின் பாசுரங்கள் இயம்புகின்றன. நாம் செய்த தவறை நாம் எப்பொழுதும் ஒற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் ஆண்டாள் கூறுகிறாள் நானேதான் ஆயிடுக என்று. இப்படி ஒரு நேர்மை எல்லா மனிதர்களுக்கும் தேவை. முதல் பதினைந்து பாசுரங்களின் விளக்கங்களும் அதனுள்ள பொதிந்துள்ள தத்துவங்களையும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்த பதினைந்து பாசுரங்களுக்கான பொருளையும் நாம் சேர்த்து படித்து பயன்பெறுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Sundara Veattai சேனலுடன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.